கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 31:15 முன்பகுதி. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. நம்முடைய காலங்கள் நம்முடைய கரத்திலும் எந்த மனிதனுடைய கரத்திலும் சாத்தானின் கரத்திலும் இல்லை. மாறாக நம்முடைய காலங்கள் நம்மை உண்டாக்கின தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆகையால் தேவனுடைய கரத்தில் இருக்கும் நம்முடைய காலங்கள் எப்பொழுதும் பாதுகாப்பானதாகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதாகவும் இருக்கிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தை குறித்த பயம் நம்மை ஆட்கொண்டிருக்குமானால் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நம்முடைய காலங்களை தேவன் குறித்திருக்கிறார். மேலும் கர்த்தர் நல்லவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை சார்ந்து கொள்ளும் போது அவர் நிச்சயமாக நன்மையான காரியங்களை செய்வார். அப்போஸ்தலர் 23:11 அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே, திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார் என்று பார்க்கிறோம். பவுலை யூதர்கள் திட்டமிட்டு ஏறக்குறைய கொலை செய்து விடுவார்கள் என்ற சூழ்நிலை வந்தபொழுது கர்த்தர் பவுலை பார்த்து இவ்விதமாக பேசினார். எனவே தேவன் அறியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் நேரிடுவது ஒன்றுமில்லை. அதே சமயம் அவருடைய திட்டமில்லாமல் நம்முடைய வாழ்க்கை முடிவதும் இல்லை. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் ஒப்புவித்து அவர் நம்மை கொண்டு திட்டமிட்டிருக்கும் காரியங்களை நாம் தைரியமாக செய்யலாம். மேலும் அநித்தியமான இந்த உலகத்தை விட்டு பிரிந்து நாம் அவரோடு இருக்கும்படியான நித்தியமான வாழ்க்கையை தேவன் நமக்கு வைத்துள்ளார். ஆகவேதான் நாம் தேவனோடு ஐக்கியம் கொள்ளும்படியான சரியான வாழ்க்கை முறையை கொண்டிருப்பது மிகவும் அவசியமானது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்ற அசையா நம்பிக்கையுடையவர்களாய், கர்த்தரிடத்தில் உண்மையுள்ளவர்களாய், அவரோடு ஐக்கியம் கொண்ட வாழ்க்கையை வாழும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்து செயல்படுவார் என்பதை அறிந்தவர்களாய் வெற்றியோடு நம் ஓட்டத்தை ஓட தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.